300 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்னார்காடு என அழைக்கப்பட்ட காலம். அந்த காலத்தில் ஒரு செழிப்பான குடும்பம் இருந்தது. தாய், தந்தை, 3 மகன்கள் மற்றும் ஒரு இளைய மகள். அந்த இளைய மகளின் பெயர் சின்னம்மாள். திருமணமாகி நிறைமாத கர்ப்பிணி. அவள் மைந்தி போல் பாசமுடையவள். தாயின் பாசத்தைப் போல கருணை மிகுந்தவள். அவளின் மனம் தெய்வ நம்பிக்கையால் நிரம்பியது. காலை ஒவ்வொரு நாளும் சூரியோதயத்துடன் எழுந்து குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வணங்குவாள். அந்த வீட்டில் சின்னம்மாள் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்தன. நாட்கள் கடந்தன. 3 மகன்களும் திருமணம் செய்து குடும்பமாக வாழ்ந்தனர். அந்த குடும்பத்தின் இரண்டாவது மகன் வயலில் உழைக்கும் உழைப்பாளி. ஆனால் அவனது மனைவி கள்ள உறவின் பாதையில் விழுந்தாள். ஒரு நாள் அவள் காதலன் வீட்டிற்குள் வந்திருந்த போது அவனது கணவன் திடீரென வீட்டிற்கு வந்தான். பயந்தவள் அந்த காதலனை மண்பானையில் மறைத்தாள். அவன் உள்ளே வந்ததும் பானை ஓசை எழுந்தது. இது என்ன சத்தம் என்று கேட்ட கணவனிடம் அவள் மாயையாக பொய்யை உருவாக்கினாள். உன் தங்கை சின்னம்மாள் புகுந்த வீட்டில் கெட்ட வழியில் நடக்கிறாள். அதனால்தான் என் பத்தினி பண்டமெல்லாம் சாய்கிறது. அவளது பொய்யால் அண்ணனின் உள்ளம் காய்ந்தது. அவன் தங்கையின் மீது நம்பிக்கையை இழந்தான். அந்த நொடியே அவன் மனம் கொதித்து தங்கையின் உயிரை அழிக்கப் புறப்பட்டான். அவன் இரவு நேரம் தங்கையின் வீட்டிற்குச் சென்றான். மாமியாரும் மாமனாரும் ஏன் இவ்வேளையில் வந்தாய் என்று கேட்டனர். அவன் அம்மா உயிர் பிழைப்பதில்லை என பொய் சொன்னான். தங்கை அண்ணனின் நம்பிக்கையில் கிளம்பினாள். பாதி வழியில் இங்கே நம் குலதெய்வம் வீற்றிருக்கிறாள், வணங்கிவிடு என்றான். தங்கை நம்பிக்கையோடு வணங்கினாள். அவள் மண்ணை தொட்டு வணங்கிய கணமே அவனது கையில் இருந்த வீச்சருவா அவளது தலையை வெட்டியது. அவளது ரத்தம் நிலத்தில் சிந்தியது. அவள் விழுந்த இடம் சுயம்புவாக சிலையாக மாறியது. அந்த கணமே அண்ணனின் கண் பார்வை மறைந்தது. மண்ணில் ஒளி எழுந்தது. வானம் மின்னல் போல திகழ்ந்தது. அந்த இரவில் சின்னம்மாள் தாய் தந்தையின் கனவில் தோன்றினாள். அவள் சொன்னாள், அப்பா, அம்மா, என் உயிரை என் அண்ணன் தவறாக எடுத்தான். நான் இப்போது தெய்வமாகி இருக்கிறேன். வேப்ப இலைகள் விழும் வழியை பின்பற்றி வாருங்கள். தாய் தந்தை விழித்துக் கொண்டு அழுதனர். அடுத்த காலை அவர்கள் புறப்பட்டனர். பாதையில் வேப்ப இலைகள் காற்றில் விழுந்தன. அது தெய்வத்தின் வழிகாட்டுதலாயிருந்தது. அவர்கள் சென்ற இடத்தில் சின்னம்மாள் சுயம்புவாக விளங்கினார். அவளது தலை இருந்த இடத்தில் ஒரு ஒளிவட்டம் தோன்றியது. அதன் அருகே பார்வையற்ற அண்ணன் கிடந்தான். அவனது உயிர் பிரிந்தது. அந்நிலத்தில் காலம் கடந்து தலைமுறைகள் மாறின. அந்த வம்சத்தில் பெண் குழந்தைகள் பிறக்கவில்லை. ஒருவர் சாமியாரிடம் கேட்டபோது அவர் கூறினார், உன் வம்சத்தில் ஒரு பெண்ணின் சாபம் இருக்கிறது. அவள் தெய்வமாக விளங்குகிறாள். விழாந்தாங்கல் ஏரிக்கரையில் ஏரியின் தென்புறம் சென்று பாருங்கள். அவர்கள் அங்கு சென்றனர். அங்கு தான் தோன்றிய விக்கிரகம் காணப்பட்டது. அவளை வழிபட்ட போது சின்னம்மாள் அருளாகி இறங்கினாள். அவள் கூறினாள், நான் சின்னம்மாள். என் துயரம் தெய்வ சக்தியாக மாறியுள்ளது. என் வம்சத்தின் நன்மைக்காக நான் இங்கே வீற்றிருக்கிறேன். ஆனால் என் கோபம் அடங்க ஒவ்வொரு ஆண்டும் இந்த வம்சத்தில் மணமுடிக்கும் பெண் கொதிக்கும் எண்ணெயில் கையால் வடை பொரித்து எனக்கு படையல் வைக்க வேண்டும். அப்போதுதான் சாபம் நீங்கும் என்று சொல்லி ஒளியாய் மறைந்தாள். இன்றும் அந்த வழிமுறை தொடர்கிறது. மூன்று ஊர்களில் பிரிந்த அந்த வம்சத்தினரும் ஆண்டுதோறும் திருவிழா நாளில் ஒன்று சேர்ந்து சின்னம்மாள் அம்மனை வணங்குகிறார்கள். அம்மன் கர்ப்பிணியாக வருடம் முழுதும் காட்சி தரும் ஒரே ஆலயம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழாதாங்கல் ஏரி தென்புறம். அம்மன் பெயர் கற்புக்கரசி ஸ்ரீ சின்னம்மாள் அம்மன். அவள் அருள் பெற்றவர்கள் புண்ணிய வாழ்வு பெறுவர். அவள் கதை இன்று வரை மக்கள் மனங்களில் நம்பிக்கையின் தீபம் போல் எரிகிறது. சின்னம்மாள் தெய்வ கதை நமக்கு சொல்லும் செய்தி: பாவம் எத்தனை கொடியதாக இருந்தாலும் தெய்வம் நியாயத்திற்கும் தூய்மைக்கும் பக்கமாக நிற்கும். துன்பம் அனுபவித்த தூய்மையான உயிர் தெய்வமாகி மக்களை காத்திடும். அம்மன் அருள்வாக்கு வணங்கப்படுவாள் கற்புக்கரசி சின்னம்மாள் அம்மன். அவள் அருள் எந்நாளும் உன்னோடு நிலைத்திருக்கட்டும்.